அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் பிரைம் கோல்டு ஹப் மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
சிவன் அப்படின்னாலே நிறைய பேருக்கு இஷ்டமான தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சிவனுடைய ஆலயங்கள் இப்போ பெருகிட்டே இருக்கு. அந்த வகையில மயிலாடுதுறையில ரொம்பவே விமர்சையா இன்னைக்கு ஒரு அழகான சிவனை உயிரோட்டம் கொடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது அடிக்கு மேல இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில்ல ஒரே ஒரு கல்லால செதுக்கப்பட்ட ஐந்து அடி உயரம் கொண்ட ஒரு சிவனுக்கு இன்னைக்கு உயிரோட்டம் கொடுத்திருக்காங்க. முக்கியமா இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் சேர்ந்துதான் அவங்களுடைய கைகளால இந்த சிவனை பிரதிஷ்டையுமே பண்ணியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய நந்தி பதினோரு அடி உயரம் கொண்ட ஒரு பெரிய நந்தியாவுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு வெளிநாடுகள்ல இருந்துமே பல மக்கள் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஜெர்மனி, இத்தாலி, ஆஹ் இந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸ்ல இருந்துமே இங்க இந்த கோவிலை பாக்குறதுக்காக நிறைய மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த கோவில்ல கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டவங்களுக்கு அன்னதானமுமே வழங்க இருக்காங்க. இந்த கோவில்ல இன்னுமே பல சிறப்புகளுமே இருக்கு. அது எல்லாத்தையுமே இங்க இருக்கவங்க கிட்ட கேட்டுதான் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா இந்த கோவில்ல நிறைய விதமான விஷயங்களை பத்தி இன்னைக்கு நம்ம கூட வினோத் சார் அவர்கள் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன். மக்கள் எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் அருளால, சிவபெருமானின் அருளால இந்த தாருகாவனம் என்னும் இந்த கோயிலை நிறுவறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு செவன் ஏழு வருட காலமாக பல இ- இடையூறுகள் ஏற்பட்டிருந்தது. பட் ஆனால் இந்த இடையூறுகள் எல்லாம் தகர்த்து, ஏன்னா சிவபெருமான்னா உடனே அதோடைய ஆசீர்வாதமோ பிளெஸ்ஸிங்கோ இல்லை உடனே கிடைக்காது.
எவ்வளவு காலம் ஆச்சு சார் இத உருவாக்குறதுக்கு?
எனக்கு thirty seven thirty eight years ஆகுது. பட் ஆனால் நான் இதை ஸ்டார்ட் பண்ணது டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட்டில். இந்த டென் இயர்ஸ் ப்ராசஸில் ஐ நான் நான் பார்க்காத இடையூறுகளே கிடையாது, எல்லாமே பார்த்துட்டேன்.
ஊர் மக்களையும் தாண்டி FOREIGNERS நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த ஃபீல் எப்படி இருக்கு?
இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட நாற்பது பேர் வந்திருக்காங்க. தேர் அவங்க எல்லாருமே ஒரு ஒரு நாட்டை சேர்ந்தவங்க. ஜெர்மனி, ரஷ்யா, இந்தோனேஷியா, இந்த மாதிரி கனடா, யூஎஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பிளேசஸ் சேர்ந்து வந்திருக்காங்க. ஸோ அதனால வந்து ஆன்மீகன்றது வந்து அ- அவங்க கிட்ட நான் ரொம்ப அதிகமாக பார்க்குறேன். அதனால நம்ம இவங்க ஆன்மீகம் கம்மின்னு நான் சொல்ல வரல. என்னன்னா வேற மதத்தை சார்ந்தவங்க, வேற ஒரு மதத்தை பின்பற்றுறவங்க வந்து சிவபெருமான் மேல இவ்வளோ பற்றா இருக்கிறது வந்து எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். இருந்தாலும் அவங்களுடைய அந்த அன்புன்றது அளவு கடந்தது. அதனாலதான் இன்னைக்கு எல்லாம் இந்த தள்ளும் இந்த திருமேனியை உள்ள கொண்டு போய் வைக்கிறது, கிரெயினை வச்சு தள்ளணும் முடியல. அதுக்கப்புறம் கிரெயினுடைய இது உள்ள போல. ஸோ they அவங்க எல்லாம் ஓம் நம சிவாயன்னு கத்த ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் தள்ளி எப்படியோ அது உள்ள போய் this finished, it's good. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு.
சிவனை பத்தி இவ்வளவு நேரம் பேசியிருந்தோம். சிவனை பத்தி பேசினா கண்டிப்பா நந்தியை பத்தியும் பேசியாகணும்.
கண்டிப்பா
நந்தியை பாக்குறதுக்கே அவ்வளவு தாத்பரியமா இருக்கு. நந்தியை பத்தி சொல்லுங்க சார்.
அது செய்யணும்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பதினோரு அடி பிளான் பண்ணேன் நான். பதினோரு அடினாக்கா அவ்வளோ உயரத்துல கல் வந்து உடனே கிடைக்கல, நிறைய ப்ராசஸ், அதை கொண்டு வர்றதுல பல சிக்கல். ஸோ அதனால நான் அதை என்ன பண்ணேன்னா அதுலேயும் ஒரு உயிரோட்டமாக செய்யணும் அப்படின்னும் போது நான் வந்து பிரிக்ஸ், அதாவது செங்கலை தேர்ந்தெடுத்தேன். எப்படி செங்கல்னாக்கா, இப்போ நீங்கள் ஒரு செங்கல் செய்யணும்னாக்கா அந்த செங்கலுக்கு வந்து மூச்சு விடுற தன்மை உண்டு. இப்போ நீங்கள் செங்கல் எடுத்து தண்ணியில போட்டீங்கன்னா மூச்சு விடும். ஸோ அதுல உயிரோட்டம் இருக்கும். ஏன்னா அது ஒரு மனிதனுடைய கடுமையான உழைப்பின் மூலயமா கிடைக்கிறது. ஸோ அதனால அந்த உழைப்பை நான் ரெஸ்பெக்ட் பண்ணதுனால அதுல கட்டணும் அப்படின்னும் போது கொஞ்சம் கொஞ்சம் கல்களா செதில் செதிலா சின்ன சின்னதா உடச்சி உடச்சி, அதில் நான் ஒர்க் பண்ணல, my people என் பசங்க ஒர்க் பண்ணாங்க. அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டதுனால தான் அந்த நந்திக்கு வந்து அவ்வளோ பவர். அது வந்து பதினோரு அடி சின்ன சின்ன கற்களா அவர் மேலே ஒன்று ஒன்றா ஒட்டி ஒட்டி இந்த உருவத்தை ஏற்படுத்தணும். ஆனால் வரவங்க எல்லாரும் என்கிட்ட கேட்கறது என்னன்னா, இது என்ன கல்லா, பாறையில செஞ்சதா அப்படின்னு தான் கேட்பாங்க. பட் ஆனால் அது வந்து செங்கல்ல செய்யப்பட்டது. மேலும் நிறைய தகவல்களை நம்ம அறக்கட்டளையில இருக்கிற திரு நடராஜன் சுவாமிகள் அவர்கள் உங்களுக்கு மேலும் இதை பத்தின சிறப்பான விவரங்கள் கொடுப்பாங்க. ஓம் நம சிவாய.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, சிவமயம் நல்லா இருக்கும்.
ஐந்து அடியில அஹ் சிவனோட உருவம், இந்த கோவில் ஐம்பத்தி ஆறு அடி அப்படின்னு கேள்விப்பட்டேன். இவ்வளவு பிரம்மாண்டமா இந்த இடத்துல சிவனை அமைக்கிறதுக்கு காரணம் என்னய்யா?
இதை சுற்றிலும் நிறையா கோயிலுக்கு இருக்கு. இப்போ நவக்கிரகம்னும் போது இந்த ஏரியா பக்கம்தான் இருக்கு. கிழக்க, மேற்க, வடக்க, தெற்க இப்படி. இதில் என்னன்னா ஜோதிடர்கள் வந்து நிறையா வந்து பரிகார ஸ்தலங்கள் சொல்றது நவக்கிரகம் தான். இந்த ஜோதிட சம்மந்தப்பட்டதில் நிறைய முறைகள் இருக்கு. ஜோதிடத்தில் கைரேகை பார்க்கறது, ஃபேஸ் ரீடிங் பண்ணுறது, இப்போ கல்லை வச்சு ஜோசியம் சொல்கிறது, அதில் நாடி ஜோசியன்றது வித்தியாசமானது. அது ஒரு இடத்துக்கு தேடிட்டுலாம் எடுத்துகிட்டு போக முடியாது, தேடி வரணும். அது நாடி ஜோசியன்றது நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் இந்த இடத்துல வந்து அது பிரசித்தி பெற்றதுன்னா நிறையா எல்லா இடத்துலையும் இருக்குது. இருந்தால் கூடயும் நாங்கள் படிக்கக்கூடிய இடத்துல சில வெளிநாட்டு நபர்கள் இல்லை உள்நாட்டிலையும் இருக்கிறாங்க. அவங்களுடைய அமைப்பு வந்து நிறையா சரியாக இருந்ததுனால அதை தேடி வந்தவங்க. பொறி நிறைய பேர் வெளிநாட்டுக்காரங்க வந்திருக்காங்க. இந்த பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டைன்றது இந்த லிங்கத்தை உள்ளே வைக்கிறதுக்காக, அதை வைக்கிறதுக்காக அவங்க வந்து வெளிநாட்டுலேருந்து வந்திருக்காங்க. சிவன் என்று சொல்லக்கூடியதான் அவங்களுக்கு வந்து, ஏன்னா வெளிநாட்டில் உள்ளவங்க நிறைய கிறிஸ்டினு அந்த அமைப்பில் உள்ளவங்க தான். அவங்களே வந்து அந்த சிவம் என்று சொல்லக்கூடியதை முழுமையாக ஏற்றுக்கிறது தான் இந்த இந்த லிங்கத்தை இங்கே வந்து இந்த கோயிலை வந்து லிங்கத்தை இங்கே வடிவமைக்கப்பட்டது. இது உருவன்றது வந்து உயரம் ஐம்பத்தி ஆறு அடின்றீங்க, அது கரெக்டாக ஐம்பத்தாறு அடி. அது உள்ளார வச்சிருக்க லிங்கம் ஒரே கல்.
எப்பயுமே வந்து நாடி ஜோசியம் அப்படின்னா ஒவ்வொரு ஊருக்குமே வந்து ஒரு அஞ்சாறு நாடி ஜோசியக்காரங்க இருக்காங்க.
ஆமாம்,
முக்கியமா மயிலாடுதுறைனா நாடி ஜோசியம் தான் ஃபேமஸ் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை கேட்க முடியுது. அதுக்கான காரணம் என்ன?
வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தீஸ்வரன் கோயில் ஏன்னா சிதம்பரம் ரகசியன்றது நாடி ஜோசியம் தான். அது ரகசியங்கள்லாம் வந்து பேசுனா நிறைய கதை சொல்கிற மாதிரி இருக்கும். அது நிறைய மீடியாலாம் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எப்படின்னா வந்து இங்கே வந்து எங்கள்கிட்ட பார்த்தவங்களுடைய பலன்கள் அவங்களுக்கு சரியாக இருந்து நிறைய பேர் அதுக்கு வந்து உதவி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி இடத்துல இது மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும், அதுக்காக தான் இந்த இடத்த தேடி. ஆனால் இது தாருகாவனன்றது வந்து ரெண்டு மூணு தாருகாவனம் இருக்குது தமிழ்நாட்டில். இங்கே திருவண்ணாமலை கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தாருகாவனம், இந்த திருநெல்வேலி பக்கத்தில் தாருகாவனம் இருக்குது. இந்த தாருகாவனம் தான் பழமையானது. ஏன்னா நாற்பத்தெட்டாயிரம் ரிஷிமார்கள் இங்கே வந்து யாகம் செய்து பத்தினிகளோட அவங்க தான் நம்ம சிவனுக்கு தாண்டி தான் நாங்கள் தான் எல்லாமே கடவுள் என்ற ஒரு ஆக்ரோஷம் இருந்ததுனால சிவனும் பெருமாளும் விஷ்ணுவும் அதாவது மோகினி அவதாரம் எடுத்து இங்கே வந்து அவங்கள வந்து அழிக்கிறதுக்காக நான் முன்னாடியே நிறையா சொல்லியிருக்கேன். எப்படி எப்படி எந்தெந்த ரூபத்தில் ஒவ்வொரு மிருகத்தை அனுப்பி கடைசியில் யானையை அனுப்பி அந்த யானையை ரெண்டா பிளந்து, அதுதான் இங்கே வேழமுறித்தான் பேட்டன்னு ஒன்று இருக்கும். வேலைன்னா யானை, அதை முறிக்கிறது சிவபெருமானுடைய அந்த அதுதான் இங்கே சிறப்பானது. இப்போ இங்கே வீரட்ட தலங்கள்னு எட்டு ஸ்தலம் இருக்கு. அதில் வழுவூர்னு ஒன்று இருக்குது. இப்போ கும்பாபிஷேகம் நடந்த இடம் அதுதான் அந்த யானையை உரித்தல்ன்றது. அதுதான் தாருகாவனம். இங்கே இந்த ரிஷிகள் வேள்வி செஞ்சதனுடைய அமைப்பு. அந்த ஒரு இப்போ நாற்பத்தெட்டாயிரம் ரிஷிகள் ஒரு ஒரு ரிஷியினுடைய உதவி கிடைச்சாவே மனுஷனுக்கு எங்கேயோ போயிடலாம். அதுக்காக தான் இந்த இடத்த தேர்ந்தெடுத்து இந்த லிங்கத்தை இங்கே பிரதிஷ்டை பண்ணோம்.
இப்போ ஒரு விஷயத்த வந்து நம்ம ஈஸியா ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதை முடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்.
அதை முடிக்கிறதுக்குள்ள படாத பாடுபட்டுருவாங்கன்னு வினோத் சாரே சொல்லியிருந்தாரு. அவருடைய கெரியர்ல இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயமா அவரும் பாக்குறாரு. நீங்க இந்த கோவிலுக்காக ஒரு ரொம்ப ஆத்மாத்மாவா நினைச்ச விஷயம், இதை பண்ணிடணும்னு நான் நினைச்சேன் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
ம் அது இங்க இந்த இடத்த தேர்ந்தெடுக்கும் போது சில அறிகுறிகள் தெரியும்ல. இப்போ இதுக்கு முன்னாடி இப்போ மயில் வர்றதில்ல, சில நேரத்தில் சாயங்காலத்தில் வரும். அதுக்கு முன்னாடி இந்த இடத்த பார்க்கும் வந்து பார்க்கும்போது நிறைய மயில்கள் இருக்கும்.
மயில்கள்.
ஒரு நம்ம நினைச்ச மாதிரி மயில்கள் வந்து அங்கே வந்து நிற்கும். அந்த மாதிரி சில சிம்டம்ஸ் எல்லாம் அது தெரிஞ்சுது.
ஓ,
அதனால வந்து சரி இந்த இடத்துல தான் செய்யணும்ன்றது அது சரியா அமைஞ்சிருச்சு.
சிவன் கோவில்னா பாக்குற இடம்லாம் சிவன் கோவில் தான்.
ஆமா,
இந்த கோவிலுக்கு ஏன் வரணும்னு அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்கல்ல சார்.
நிச்சயமா.
இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான கஷ்டங்கள், இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கை மேல பலன் அப்படின்னு நீங்க பாக்கலாம் அப்படின்னா எந்த மாதிரியான பக்த கோடிகள் இந்த கோவிலுக்கு நாடி வரணும்?
இப்ப இப்பதான் வேலை ஆரம்பிச்சு நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பிறகு இப்பதான் பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. இது போக போக கும்பாபிஷேகம் நடந்து அதனுடைய முழு பலனும் வந்து மக்கள் கிடைக்கும் போது தான் தெரியும். ஓரளவு ஒரு சில பேர் சொல்றாங்க, இங்க உள்ளார போயிட்டு வந்தாவே எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைதி கிடைக்குது, நல்லா இருக்குது, குடும்பத்துல வந்து சில பிரச்சனைகள்லாம் இருந்து சால்வ் ஆயிருக்குன்ட்டு ஒரு நடைக்கு ரெண்டு நடை வர்றாங்களே, இது இன்னும் பெருசாகும். பெருசாகணும்னா அதுக்கு தகுந்த முறையான இப்பதான் ஆரம்பிச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப இன்னைக்கு வந்து கொண்டாந்து போட்டு உயிரோட்டம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகத்துக்கு பிறகு இதனுடைய அமைப்பு நல்லா இருக்கும். எல்லாருக்கும் அந்த அனுகிரகம் கிடைக்கும்ன்றது தான் முழுமையான வேண்டுதல்.
இப்போ நாடி ஜோசியத்தை பத்தி பேசும்போது வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எந்தெந்த நாட்டுல இருந்து வராங்க? ஏன்னா நாடி ஜோசியம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ஆமாம்,
வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து பாக்குறதுக்கான காரணம் ஏதாவது இருக்கா ஐயா?
அது அவங்களுக்கு, அதாவது அவங்களுக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் அவங்களுக்கு காரியங்கள் வந்து முழுமையாக வெற்றி அடைஞ்சு அதில் ஒருத்தவங்க, அதாவது ஒருத்தவங்கிட்ட ஒருத்தவங்க சொல்றது. இப்போ நான் வந்து வியாபாரி, ஒரு பொருளை விற்கிறேன், ஒரு இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு ஒரு ரேடியோ விற்கிறேன், இரநூத்தி ஐம்பது இந்த ரேடியோ, அதை வாங்கி பயன்படுத்துறவங்க தான் இரநூத்தி ஐம்பது ரூபா ஒருத்தருக்குமான்னு பார்க்கணும். அதே மாதிரி வந்து அவங்க சொல்லி இன்னொருத்தவங்க வரவங்க தானே. அப்போ ஒரு நாடு இல்லை, நிறைய நாட்டில் இப்போ கனடா, அமெரிக்கா, இந்தோனேஷியா, இந்த இது கலி இது California, Africa, South Africa, Canada, Sri Lanka, Malaysia, Singapore, L Italy, German, Australia, எல்லா நாட்டிலேருந்தும் வந்து பார்க்குறாங்க.
இங்க இருந்துதான் வராங்க. இப்போ மகா கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அது என்னைக்கு நடக்குது?
ஜூலை மாதம் ஏழாம் தேதி.
இப்போ எல்லாருக்குமே நாடி ஜோசியம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னீங்க.
ம்
இவ்வளவு விஷயங்கள் கேட்ட பிறகு எனக்கு ஒரு விஷயம் தோணுது, எல்லாருக்கும் சொல்றீங்க இல்லையா, என் கைய புடிச்சு பார்த்தும் நாடி ஜோசியம் சொல்ல முடியுமா அப்படின்னு?
க அதாவது நாடி ஜோசியன்றது கை பிடிச்சி பார்க்கறது இல்லை, அது மருத்துவர் செய்கிறது. நாட்டு வைத்தியர், நம்ம இங்கிலீஷ் வைத்தியத்தில் இருக்க மருத்துவர்கள் செய்கிறது அந்த நாடி பிடிக்கிறது. நாடின்றது என்னன்னா, இந்த கட்டவர் ரேகை இருக்கு பாருங்க, ஆணாக இருந்தால் வலதுகை, பெண்ணாக இருந்தால் இடதுகை இடதுகை. இந்த ரேகைக்கான சில அது ஜோதிட அமைப்பில் இப்போ மந்திரம்னு சொன்னால் நூற்றி எட்டு, அதே மாதிரி தான் இந்த நூற்றி எட்டு அதுலேயும் வரும். அது நிறைய விவரங்கள் இருக்குது ஜோதிட அமைப்பில். அது நிறைய நான் வெளியில முன்னாடி கொடுத்தெல்லாம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டி எடுத்தவங்களுக்கு நேரடியாக படிச்சும் இருக்கிறோம். அதனால் இப்போ வந்து இப்போ வந்து இப்போ தான் வேலை முடிஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் தனியாக வந்தீங்கன்னா நல்லா. இப்போ நான் உங்களுக்கு படிக்கலாம். இப்போ கேமரா முன்னாடி படிக்கிறதா இருந்தால் படிக்கலாமா? நிறையா விவரங்கள் வரும். நீங்கள் உங்களுக்கு சரியானா நான் படிக்கிறேன்.
இல்ல இல்ல தனியா வந்து பாத்துக்கிறேன்.
அப்போ சரி சரி தனியாக வந்தீங்கன்னா பா பார்த்துக்கலாம்.
இன்னைக்கு நான் நாடி ஜோசியம் பார்த்திருந்தேன். முக்கியமா என்னோட வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருந்தது அப்படிங்கிறத அவர் சொன்னதை கேட்கும் போது எனக்கு வியப்பா இருந்தது. அவர் சொன்ன ஒரு சில விஷயங்கள் என்னோட வாழ்க்கையில பொருந்தல. உங்க அம்மா கிட்ட கேட்டு பாருங்க இதை பத்தி அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. நான் எங்க அம்மா கிட்டையும் போன் பண்ணி கேட்டிருந்தேன். அவங்க அந்த விஷயங்கள் எல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்பவே வியப்பா இருந்தது. நம்மளோட வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்கும், ஆனா அந்த விஷயம் நமக்கு மட்டும்தான் தெரியும். இன்னொருத்தவங்க அவங்க யாருன்னே தெரியாது, அவங்களுக்கு நம்மளை பத்தி இவ்வளவு விஷயங்கள் தெரியுமா அப்படின்னு பெரிய பூரிப்புமே நான் அடைஞ்சிருந்தேன். அது மட்டும் இல்லாம இனிமே என் வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை இந்த நாடி ஜோசியம் மூலியமா அவர் அவர் என் கூட பகிர்ந்திருந்தாரு. முக்கியமா இந்த கோவில்ல ஒரு பத்து நிமிடம் வந்து நான் தியானம் பண்ணிருந்தேன். தியானம் பண்றது நல்லதுன்னு தெரியும், ஆனா இந்த கோவில்ல தியானம் பண்ணா மைண்ட் இவ்வளவு ரிஃப்ரெஷ் ஆகும், முக்கியமா நம்மளோட உடலுக்கும் அது இவ்வளவு நல்லது, கெட்ட சக்திகள் எல்லாமே விலகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இங்க இருந்து தாத்பரியமா எனக்கு தோன்றியிருந்தது.